ஏ வா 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 வா, காக்கா கூப்பிடுங்க காக்கா.
இவங்க வெளியே வந்துட்டுங்கிறாங்க. பட்டுமா?
தோ தோ தோ, ஆயா பாருங்க, ஆயா பாருங்க, ஆயா பாருங்க.
தங்க பொண்ணு. ஏய், என்ன ஓஹோ, காக்கா கூப்பிடுறீங்களா?
அங்க காக்கா கூப்பிட்டு இருக்காங்களா அவங்க?
செல்ல பொண்ணா நீங்க? குட்டி பொண்ணா நீங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க,
வாங்க வாங்க, ஆயா கிட்ட வாங்க. போபோ காட்டுறேன் வாங்க.
இல்ல வரமாட்டா அவ.
வாங்க.
யார்கிட்டயும் போவே மாட்டேன்றா அவ.
போபோ காட்டுறேன் வாங்க. வா நானா, வா நானா.
இல்ல யார்கிட்டயும் போக மாட்டேன்றா அவ. யார்கிட்டயும் போகவே மாட்டா அவ. வரமாட்டா அவ.
போபோ வா நானா.
அவ வரமாட்டேன்றா.
அது பாரு, போபோ காட்டுறேன் பாரு. நானு போபோ காட்டுறேன். என்ன?
வாங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க.
நான் போபோ காட்டுறேன்.
எங்க போறீங்க?
ஆயா போபோ காட்டுறேன்னா.
சரி.
வா, போபோ காட்டிட்டு.
எங்க போறீங்க நீங்க?
பாய் சொல்லு. பாய் சொல்லு.
வேற வேலையே இருக்க மாட்டேங்குது. என்னை வேற அம்மா என்ன திட்ட போறாங்கன்னே தெரியல. தூக்கின்னு போயின்னு வீட்டுக்கு போய் போலாம். இந்த பொண்ணு குழந்தைய தூக்கின்னு போனா உன்ன காண ஆளை. நானும் தோசை சுட்டுனுங்கிறேன் குழந்தைக்கு ஊட்டி விடலான்ட்டு சத்து மாவு தோசை. கோயிலாண்ட என்னதான் பண்றானே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா, நம்ம ரெண்டாவது தெருல அந்த சித்தி இருக்காங்களா, அவங்க பாப்பாவை தூக்கின்னு போயிட்டாங்க. எதுக்குடி நீ குத்தாமிச்ச அவங்க கிட்ட? யாரு யார் அந்த தேவிய காண்டியா? ஏன்டி உனக்கு இந்த வேலை? ஐயோ, அந்த மனுஷங்கிட்ட என்ன சொல்லுவேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க தாத்தங்காரன் வந்தா நான் உன்னை வரேன் இருடி, வரேன் இரு. குழந்தைய இட்டுன்னு போயிட்டு நீ தோசை சுட்டு வைக்கிறதாக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் உனக்கு என்ன வேலை? நீ ஏன் இட்டுன்னு போன கோயிலாண்ட குழந்தைய? கோயிலாண்ட வச்சிட்டு இருந்தேம்மா, கோயிலாண்ட வச்சிட்டு இருந்தேன். சரி, அவங்க காக்கா காமிச்சிருந்தேன். காக்கா காமிச்சிருந்ததால அவங்க வந்து அவங்க கோயிலுக்கு வந்தாங்க போல இது குடுன்னு சொல்லி தூக்கின்னு போயிட்டாங்க. பாப்பா போவே இல்லை, அவங்களே தூக்கின்னு போயிட்டாங்கம்மா. என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால தான் நான் கடகடன்னு ஓட இருந்தேம்மா. நான் போறேன் இரு அவங்க வீட்டுக்கு. அது என்ன பழக்கம்? அது குழந்தை இட்டுன்னு போற பழக்கம் அவங்களுக்கு? போ நீ போ, நான் போயிட்டு வரேன் போ.
ஆ வா. அம்மா, யார் குழந்தைம்மா?
அது மூணாவது தெருவில் இருக்கிறாங்களே.
ஆ, ஆ.
அவங்க பாப்பா.
அழகா இருக்கா? அழகா இருக்கா? பேர் என்ன?
அது பேரு என்ன சொன்னாங்க நைனா, மறந்துட்டேன் பாப்பா பேரு. ஞாபகமே வர மாட்டேங்குது. இரு சொல்றேன் இது.
பேர் எதனா வாயில நுழையாத பேர் எதனா வச்சுக்கிறாங்களா?
ஆமா நானா.
தங்கம், யாருடி தங்கம்? எங்க தங்கம் நீங்க? மாமாவா? மாமாவா? மாமாவா?
இதோ பாரு.
மாமாவாடி தங்கம். என்னது நானா? என்னது? என்னது?
நீ ரிங்கு போட்டுனுக்குறல்ல நைனா, அது பாக்குறானே.
மாமா. அப்படியா?
தங்கம்.
தங்கம், தங்கம், இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க
இங்க பாருங்க, காதுல பாருங்க.
மாமா.
ஏ, மாமா ஏந்துங்க, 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 வாங்க.
ஏந்துங்க, ஏந்துங்க, ஏந்துங்க.
இங்க மாமா கிட்ட வாங்க, மாமா கிட்ட வாங்க, மாமா கிட்ட வாங்க. ஏ, மாமா கிட்ட. அம்மா, என்னம்மா இந்த குழந்தை எல்லார்கிட்டயும் நல்லா பழகுது.
ஆமா.
ஏ, தங்கம்.
அதுதான் தூக்கிட்டு வந்தேன்.
அப்படியா?
கூப்பிட்டு வந்துடுச்சு குழந்தை.
கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்களா? தங்க பொண்ணு. ஆ, மாமா வீட்டுக்கு வந்துட்டீங்களா நீங்க? அவங்க எதனா சொல்ல போறாங்கம்மா.
கூட்டின்னு வந்துட்டு.
ஆசையா இருந்தது குழந்தைய பார்த்தது, அதனால தூக்கின்னு வந்தேன்.
எதனா என்ன சொல்ல போறாங்கம்மா? ஏன்னா நம்ம
சொன்னா சொல்ல மாட்டோம், என்ன பண்றது? சொல்றது தான் நல்லா இருக்கும்.
இல்ல, தேவையில்லாத அப்புறம் குழந்தைய தூக்கின்னு போயிட்டு
ஒரு ஆசைக்கு தான் தூக்கிட்டு வந்தேன். அதுக்கு என்ன பண்ண? சரி, அதனால தூக்கிட்டு வந்தேன், கொஞ்சிட்டு குத்துடலாம் நம்ம.
அழகா இருக்கா பாப்பா. இல்ல, அவங்க எதனா டக்குன்னு இப்ப எதனா திடீர்னு வந்து எதனா சொன்னாங்கன்னா அதான் போய். லலிதா இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா.
அவதான் ஊருக்கு போயிருக்கிறாள்.
நானா அத்தை வந்தா பேசுவீங்க நீங்க? அத்தை கிட்ட பேசுவீங்களா?
கமலே.
என்ன பேருமா?
இல்ல, பாப்பா இட்டுன்னு வந்தாங்க. இல்ல, இதோ கூப்பிட்டுக்கிறாங்க அவங்க தாத்தா.
அதுக்குள்ளேயே வந்துட்டாங்கடாப்பா.
நான் தான் சொன்னேன்லம்மா.
ஆசைக்கு தூக்கின்னு வந்தேன் குழந்தை கொஞ்சம் நான்.
நான் தான் சொன்னேன்ல, எல்லாருமே வந்து அவங்க குழந்தை அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அவங்க குழந்தை. வாமா, உங்க ஆயா கூப்பிடுறாங்க, வாமா, போமா.
குத்துருங்க.
மாமாட்ட குத்தணும்.
பாய் பாய் தங்கம், பாய் தங்கம்.
பாப்பா கோயிலாண்ட இட்டுன்னு வந்தாலாமே, வந்துட்டுக்கிறா. வா, வாமா, வா. வா, வா. வந்துட்டுக்கிறா அவ அவ்வளோ சீக்கிரம் அவங்க அம்மாண்ட இருந்து.
வந்தேன் பாப்பாவை கமல் பார்க்கட்டுன்னு. சரி, பார்த்தான் கமல். கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வாங்கி வாங்கி.
அப்படியா? நீ வந்தியா? மாமா பக்கம் வந்தியா தங்கம்? சரி. இல்ல, அது அவங்க தாத்தா வந்துட்டு ஒரு டைம் ஆயிடுச்சு, அப்புறம் கத்திக்கினே இருப்பாரு.
சரி, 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 எடுத்துன்னு.
அதனால தான்.
சரி, பரவாயில்ல. சரி சரி.
யார் கூப்பிட்டாலும் போயிடுவியா? போக கூடாது, உதவாங்க, சிரிக்க கூடாது. யார் கூப்பிட்டாலும் போயிடுன்ற. தாத்தாவா அப்பாவா அடிப்பாங்க உன்னை. போகக்கூடாதுன்னா தப்பு, போகக்கூடாது சொல்லு. வேற வேலை இல்லை, ஆனோன்னா வந்து குழந்தைய தூக்கின்னு போயிடுறாங்க சும்மானா. நான் அங்கேருந்து இங்கே வரணும் உன்னை தூக்கின்னு போகிறதுக்கு. ஏய் அம்மா, வா, போகலாம், வீட்டுக்கு போகலாம் வா. போகலாம், போலாம் வேணாம், வீட்டுக்கு போகலாம் என்ன? சரி.